வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். போஸ்ட் ஆஃபீஸில் வரப்போக இருக்கும் ஒரு சூப்பரான வசதியை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போதைய இந்தியாவில் அனைத்துமே டிஜிட்டல் மயமாகிவிட்டது. குறிப்பாக கைகளில் பணம் வைத்திருப்பது பெருமளவில் குறைந்துவிட்டது. மக்கள் பலரும் டிஜிட்டல் பேமெண்ட் செய்யும் நடைமுறை தான் செயல்பாட்டில் இருக்கிறது. சாதாரண பெட்டிக்கடை துவங்கி பெரிய பெரிய நிறுவனங்கள் மின்சார கட்டணம் செலுத்துவது உள்ளிட்ட அனைத்துமே பெரும்பாலும் டிஜிட்டல் பணம் பரிமாற்றம் வாயிலாகவே செயல்படுகிறது. கைகளில் ஸ்மார்ட் போனும் இணைய வசதியும் இருந்தால் போதும், எங்கு போனாலும் ஒருவர் பண தேவைகளை சமாளித்து விடலாம். அதாவது வங்கி கணக்கில் பணம் இருந்தால் எந்த இடத்திலும் செல்போன் வாயிலாக பணத்தை செலுத்தி ஒருவர் தனக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொள்ளலாம். நிமிடத்தில் பண பரிமாற்றம் செய்யலாம். நாடு முழுவதும் வங்கிகளில் கணக்கு வைத்திருப்பவர்கள் யூபிஐ மூலமாக டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் செய்து வருகின்றனர். ஆனால் இன்னமும் போஸ்ட் ஆஃபீஸ் டிஜிட்டல் பண பரிமாற்றம் செய்வது நடைமுறையில் இல்லை. இதனால் தபால் அலுவலகம் தொடர்பான பண தேவைகளுக்கு கைகளில் பணம் வைத்திருக்க வேண்டிய நிலைமை உள்ளது. இந்நிலையில் தபால் நிலையங்களிலும் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் செய்யும் நடைமுறைகளை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் நடந்து வந்தது. இதன் பலனாக வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் போஸ்ட் ஆபீஸ்களில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் செய்யும் முறை நடைமுறைக்கு வரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் இனி தபால் அலுவலகங்களில் யூபிஐ வாயிலாக பண பரிமாற்றம் மேற்கொள்ளலாம். சில மாதங்களுக்கு முன்பாக யூபிஐ மூலமாக கட்டணங்கள் செலுத்தும் வசதி தபால் அலுவலகங்களில் இருந்தது. ஆனால் நடைமுறைகளில் சிக்கல்கள் மற்றும் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக இந்த முயற்சி தோல்வியடைந்தது. இந்நிலையில் இந்திய தபால் துறை அனைத்து சிக்கல்களையும் நிவர்த்தி செய்து உள்ளது. இதன் அடிப்படையில் யூபிஐ மூலமாக கட்டணங்கள் செலுத்தும் நடைமுறை ஆகஸ்ட் மாதம் முதல் அமல்படுத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த புதிய வசதி தபால் நிலைய வாடிக்கையாளர்களுக்கு பெருமளவில் பலனளிக்கும் என கூறப்படுகிறது. இந்த புதிய நடைமுறையை தொடர்ந்து போஸ்ட் ஆபீஸில் கணக்கு துவங்குபவர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மேலும் இது போன்ற நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.